வீடியோ வரட்டும்.
ஆமாம், பாருங்க. சேத்துக்குள்ள பாருங்க. கண்டுபிடி அங்கே அதை கவர் பண்ணுங்க. அங்கே பாருங்க, கண்டுபிடி பாருங்க.
பெருமாளே நாராயணா.
அது தூக்கணுங்க.
சேத்துக்குள்ளே மாட்டிட்டு இருக்குது கண்ணுக்குட்டி. எடுக்கணும், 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 எடுக்கணும். சேத்துக்குள்ள இருந்து எப்படி வர்றது வெளியே? இரு.
போங்க, ரெண்டு பேரும் போங்க, உள்ள போங்க.
உள்ளே போயிரு சாமி.
அக்கா பார்த்து அக்கா, ரொம்ப அக்கா, அக்கா ரொம்ப உள்ள போகும். நான் நேற்று தான்.
தண்ணி நல்லா எடுக்கணும்.
அப்பா இல்லப்பா, இது வரைக்கும் போகும்.
கழுத்து போய் தூக்கிடுங்க, கழுத்து போய் தூக்கிடுங்க. முன்னாடி கொஞ்சம் முன்னாடி போங்க, கொஞ்சம் முன்னாடி போங்க.
சாமி, எப்போ சாமி மாட்டினவா சாமி? வாடி அம்மா.
சரி.
யாரோ ஜென்ஸ் வந்தாங்க. எப்படியோ ஓடி. வா, வா, வா.
நம்பர் இல்லைங்களா?
ஏன் சாமி? கை போடுறாங்க. இப்படி ஒரு கொடுமை வருது.
ரொம்ப உள்ள.
வரலீங்க.
முடியல சார், ரொம்ப வெயிட்டாக உள்ள ஆழமாக போகுது.
ஒவ்வொரு காலா தூக்குங்க. இல்ல, வந்து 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 வந்துச்சு பாருங்க, வந்துருச்சு பாருங்க. ஆ.
ஆ.
வந்துருங்க. ஆ.
உள்ளே கவர் பண்ணு.
இருப்பா இருப்பா இருப்பா. அக்கா, அக்கா, ஒரே நிமிஷம் வாயங்களேன். அப்படியே இதை பிடிச்சிங்கன்னா மட்டும் இழுத்தீங்கன்னா
பார்த்து
நீங்க முன்னாடி கழுத்து பிடிங்க, மேல
வந்துடும்.
தாய் வேற வந்து தள்ளி விடுறா.
கழுத்து பிடிங்க. ஏ, கழுத்து பிடிச்சி தூக்குங்க, வந்துரு.
வா சாமி, வா சாமி,
என்ன விட்டா கால் உள்ள போகுது.
இல்ல இல்ல, மேல இவங்க கழுத்து பிடிக்கிறாங்க, சரிதாங்க.
வா சாமி,
கழுத்து பிடிங்க. மேல புடவை பிடிச்சி தூக்குங்க.
வா சாமி.
புடவை பிடிங்க, புடவை பிடிங்க.
அப்பா பெருமாளே.
வா சாமி, வா சாமி.
அப்படியே கை கொடுக்க, என் கால் நல்லா உள்ள மாட்டிருச்சு.
இப்போ ஃபுல்லாக கவர் பண்ணுப்பாங்க, ஃபுல்லாக கவர் பண்ணு. எப்போ போய் சேத்துல மாட்டுச்சுன்னு தெரில.
ஆமாங்க.
தெரியலங்க.
பரவாயில்லைங்க, ஒரு 3 நாள் வந்து காப்பாற்றி பெரிய வேலை. தண்ணி குடி சாப்பாடெல்லாம்
மனசு கேட்கல சார் நமக்கு.
பா.
கொஞ்சம்
கிடையாது.
நீங்க போன் பண்ணதுனால தான்.
தொட்டியில் சுத்தமாகவே தண்ணி இல்லை. அதில் எங்கே தண்ணி குடிக்கும்?
அந்த முன்னாடி டேங்க் போறீங்க.
இங்க பைப்ல வராதா?
இந்த பைப்
தண்ணியே இல்லைங்க, காட்டுங்க, இது காட்டுங்க, தண்ணி இல்லைங்க. அதான் கவர் பண்ணுங்க. அது வேண்டாம், அது வேண்டாம், அது வேண்டாம், வாங்க.
இல்லை, சாணியில எப்படி பார்த்துட்டேன். ஏன் அவர் அங்கே தண்ணி தண்ணிக்கு மேடம், அங்கே தண்ணி மேடம், இங்கே தண்ணிக்குதாங்க.
இங்க வாங்க, இங்கே இருக்கு பாருங்க.
சாணியெல்லாம் பார்த்துக்க எப்படி இந்த மழை பெஞ்சு மாடு பூரா வீணாக போயிடும்.
இதான்.
நல்லா சாணியெல்லாம் பொறுமையாக இருக்காது. சாணியெல்லாம் ரொம்ப எடுத்துட்டு லைட்டாக. அப்படி ஒரு செட்டுக்கு அது ஒரு மாட்டுக்கு எப்படி ஒரு இருக்கு.
இது துள்ளி குதிச்சுட்டு தான் ஓடி போய் சாணியில் முக்கிங்குது. தண்ணி இல்லை சுத்தமாகவே. அதுகளுக்கு தண்ணி வைக்கல, கட்டி போட்டிருக்காங்க.
ஆமாங்க.
தண்ணி வச்சா தானே தண்ணி குடிக்கும்.
அந்த மாடுல இது அப்படியே எலும்பாத்தான் இருக்குதாங்க.
சரி, கொண்டாங்கண்ணா, உங்க நம்பர் கொடுங்கண்ணா.
அது எங்கிட்ட வந்து வேனுக்கு.
நடத்துகிற.
இவ்வளோ காப்பாற்றினதுனால எங்கள் முன்னாடியே ஓடி ஓடி வரான். ஏன் சாமி தண்ணி குடிப்போ, போ தண்ணி குடி போட்டு. வாரி இங்கேயே போட்டிருக்காங்க. தீனி இல்லை, சாப்பாடு இல்லாமல் எதாவது கடிச்சிட்ருக்குது பாரு. ஏன் தங்கம் வேண்டாயா வேண்டாமா? ஏதாவது கொடுக்குறாங்கன்னு வருது.
கார் போச்சு.
அவுத்துக்கிட்டான் கையை. ஏண்டாப்பா வேண்டாம்மா என்னம்மா பாருங்க, ஒன்றுமே இல்லை, உணவு தண்ணி இல்லை, உணவு இல்லை. அது சொல்ல வர்றது உங்களுக்கு புரியுதா? பாருங்க, அதை கூட பேசுது பாஷையில். அதுகளுக்கு சாப்பாடு வேணும். பாருங்க, சாணிகள் வரப்படாமல், முறையாக பராமரிக்கப்படாமல், உணவு இல்லாமல், தண்ணி இல்லை. அவுத்தி விட்டால் தானே தண்ணி எந்த பக்கம் இருந்தாலும் போய் குடிக்கும். முறையான பராமரிப்பு இல்லாமல் கஷ்டப்படுது. அது ஒன்று அத்துக்கிட்டு போய் சுற்றுது. அங்கே ஏதோ ஒரு கண்ணுக்குட்டி கட்டி பிடிச்சிருக்காங்க. அதுக்குள்ளே ஏதோ கண்ணுக்குட்டி இருக்க மாட்டிருக்கணும்.
இங்க போதும் மேடம், கூப்பிடலாம்.
வந்துட்டு கண்ணுக்குட்டி, தண்ணி இல்லை, உணவில்லை, ரெண்டும் தடுமாறிட்டு இருக்கு உணவு இல்லாமல்.
அங்கிருந்து எப்படி? பக்கெட்டை உருட்டிட்டு இருக்கு தண்ணிக்கு ரொம்ப நேரமாக. அந்த கண்ணுக்குட்டி உள்ள ரெண்டு அடைச்சி வச்சிருக்காங்க.
இது பாருங்க, தீவனத்துக்கு அந்த கம்பே கடிச்சிட்டு தண்ணி பாவம்.
கடிச்சிட்டு இருக்கு. அது தண்ணிக்கு அலையுது, அந்த சின்ன டப்புல தண்ணி எல்லாம்.
வேலைக்கு ஆள் இருக்காங்க, இன்னும் கொடுக்காங்க.
அதான் அதான் பாவம்.
எல்லா எடுத்து வெளியே கொண்டு
ஆ.
எல்லாம் மெடிசன்
அப்போ இவ்வளோ தான் தட்டு வரும் இந்த மாட்டுக்கு.
தட்டு பாரு, எத்தனை நாளைக்கு ஒருக்க வரும் பாருங்க. தட்டு 3 நாளைக்கு 4 நாளைக்கு அப்புறம் இதெல்லாம் வரும்.
இவ்வளோ தான் ஆட்டோவில் தான் வரும்.
இந்த ஆட்டோவில் வர்றது மட்டும் தான் தட்டு.
இவ்வளோ மாட்டுக்கு அதுவே 4 நாள் 3 நாள் இருக்கும்.
ஆ, தீவனம் அது
இது எடுத்து வேணா இந்த டேப்லெட்லாம் சாப்பிட்டுருக்கோம்.
போடுங்க நல்லா.
இப்போ தட்டு நல்லா போட்ட அன்னைக்கு வந்து 100 லிட்டர் கறக்கும்.
போலீஸ் ஃபோன் பண்ணிட்டீங்களா?
தட்டெல்லாம் போடலைன்னா 74 40லாம் வரைக்கும் போயிருக்கு.
பண்ணிட்டீங்களா?
இதை பார்த்தாவே தெரியும். அது
ஏன்னா அவர் போலீஸும் தீவிரமாக இருக்கக்கூடாது.
போட்டு விட்டுருங்க.
இத்தனூண்டு ஓடிச்சுன்னா அத்தனை மாடு ஓடிக்காருங்க. இத்தனூண்டு தட்டை.
அந்த கோஷாலா நீங்கள் தான் பராமரிக்கிறதா? அது ஃபுட்டெல்லாம் இல்லையா? அதுக்கு ஒரு ஃபுட்டு இல்லை, பூரா சாணி, கண்ணுக்குட்டியெல்லாம் சிக்கிட்டு இருக்கு. யார் பராமரிக்கிறது? க்ளீனாக இல்லை, க்ளீன் இல்லை, ஃபுட்டு இல்லை, வாட்டர் இல்லை, பானி நை.
क्लीन.
எப்படி சாப்பிடும், குடிக்கும் தண்ணி?
वाटर नहीं.
வாட்டர் நை எல்லாம் கட்டி வச்சிருக்குது. ஒன்று ரெண்டு அட்டுக்கிட்டு சுற்றுது. கண்ணுக்குட்டியெல்லாம் போய் சேத்துக்குள்ளே மாட்டி நேரம் செத்துட்ருக்கும் அது.
कनकुटीला वाटर नहीं.
ஆ, இல்லையே.
इवनिंग मॉर्निंग वाटर ना.
ஆ.
पूरा डे वाटर करो.
சரி, இப்போ ஃபுட்டு அதுக்கு இவ்வளோ தானா இங்கே வந்து?
इवनिंग मॉर्निंग ना சாப்பாடு.
ஆ.
हाँ, इवनिंग मॉर्निंग.
நான் என்ன சொல்கிறேன்னா, evening morning
Water, evening morning water, evening morning சாப்பாடு.
கொடுக்கலாம். இப்போ அங்கே எதுவுமே ஃபுட்டுக்கே அங்கே ஒரு பில்லு எதுவுமே இல்லையே, தட்டுக்கிட்டு இல்லைங்க.
हाँ. तो इतना क्लीन ना, कितना क्लीन.
ஆ, சாணியாக இருக்குது.
ओनर कम.
எத்தனை பேர் இருக்கீங்க? எத்தனை பேர் இருக்கீங்க?
3 ईयर.
3 மெம்பரா?